அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி 2025 புதன்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 14ஆம் நாள், தேய்பிறை, திரியோதசி திதி பகல் 11:49 மணி வரை, பிறகு சதுர்த்தசி. திருவோணம் நட்சத்திரம் மாலை 5:23 மணி வரை, பிறகு அவிட்டம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 9:30 தொடக்கம் 10:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மகா சிவராத்திரி. இன்றைய நன்னாளில் புதிய பொறுப்பினை ஏற்க, முக்கிய பிரமுகர்களை சந்திக்க, விஷ்ணு பூஜை செய்ய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ சிவபெருமானை வழிபாடு செய்து வர கர்ம வினைகள் குறையும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.